கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வார்த்தையின்படி ஆசீர்வாதமாய் கர்த்தர் நடத்துவாராக. இந்த நாளிலும் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதான சாபங்களை முறித்து போட விரும்புகிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பல காரியங்களிலே ஏன் இந்த சாபம், ஏன் இந்த சாபங்கள் என் வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அதை நினைத்து திகைத்து ஓடிக்கொண்டிருக்கிறதை தேவன் அறிந்திருக்கிறார். தேவன் அறிந்திருக்கிறார். வாழ்க்கையில நீங்க அவ்வப்பொழுது சொல்றீங்கல்ல, ஏன் அந்த சாபம், என் கைகளின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படலை சாபம், என் பிள்ளைகள் வாழ்க்கை இப்படி இருக்கு சாபம், என் வாழ்க்கையில ஒன்றொன்றும் நான் மேலே எழும்பி வரணும்னு நினைக்கிற சாபமாகவே இருக்கிறது. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, உன் சாபத்தை ஆண்டவர் முறித்து போட்டு அதை ஆசீர்வாதமாக மாற்ற அவர் நினைக்கிறார். எப்படி கர்த்தர் சாபத்தை முறிக்கிறார்? மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக அவர் சாபமானார். ஆமாங்க, தேவனாகிய கர்த்தர் நாம் சபிக்கப்பட்டிருந்த இடத்திலே அவர் சாபமாகி என் சாபத்தை உடைத்து போட்டு அவர் நமக்கு ஆசீர்வாதத்தை தந்தருளுகிறவராக இருக்கிறார். உங்க வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பங்களில, உங்களுடைய எல்லா காரியங்களிலும் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் விரும்புகிறார். முதல்ல என் சாபத்தை எங்க உடைக்கிறார் அப்படின்னா, பாவத்தின் நிமித்தமாய் வருகிற சாபங்கள் உண்டு. வேதத்துல வாசிக்கிறோம், இவன் செய்த பாவமா அல்லது இவனுடைய பெற்றோர்கள் செய்த பாவமா என்று சொல்லி அவனுடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதான குருடை குறித்து பேசுகிறதை நாம் பார்க்க முடியும்.
அப்போ அது ஒரு சாபமாக அவர்கள் பார்க்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், இவன் செய்த பாவம் அல்ல, இவன் பெற்றோர் செய்த பாவம் அல்ல. அப்போ யாரோ செய்த பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் சாபமாக மாற்றப்படுகிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு இந்த நேரத்தில் தாமே உங்கள் மூதாதையர்கள், உங்கள் குடும்பத்தார், உங்கள் குடும்பத்தில் இருந்ததான மூத்தவர்கள் செய்த எல்லா பாவங்கள், அந்த பாவத்து நிமித்தமாக ஏற்பட்டிருக்கிற சாபங்கள் சகலவற்றையும் அவர் உடைத்தெறிந்து, சிலுவையின் மரத்திலே அவர் தூக்கப்பட்டது நிமித்தமாய் அதை உடைத்து, தேவனாகிய கர்த்தர் இவைகள் எல்லாவற்றுக்கும் உங்களை நீங்களாக்கி அவர் மீட்டெடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். அந்த தெய்வ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் உன் சாபத்தை ஆசீர்வாதமாக அவர் மாற்றுகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சாபம் ஆசீர்வாதமாய் மாற்றப்படட்டும். பாவத்து நிமித்தமாய் வந்த சாபங்கள் முறிந்தோடட்டும். அவைகள் முறிக்கப்பட்டு தேவ ஆசீர்வாதம் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெருக ஜெபிக்கிறேன். மனதார ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி அந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்காக மரத்தில் தூக்கப்பட்டு அவர் சாபமானார். சாபத்தை உடைத்தெறிந்தது நிமித்தமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள். நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன். நம்மை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். God bless you. God bless you. God bless.